இந்த பாட்டை படிச்சா என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு கேட்டா குழந்தை பேரு வாய்க்கும். எப்படி திருப்புகழ்ல செகமாகியுற்று அப்படிங்கிற பாட்டை பாடினா குழந்தை பேரு கிடைக்குமோ, அதை போல இந்த கந்தர் அலங்கார பாட்டை பாடினால் கண்டிப்பாக குழந்தை பேரு வாய்க்கும் என்பது திண்ணம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இன்றைக்கு கந்தர் அலங்காரத்திலே ஆறாவது பாடலுக்கான பொருளை பார்க்க போகிறோம். காப்புடன் சேர்த்துனால் ஆறு, காப்பு பாட்டு இல்லைன்னா அஞ்சாவது பாட்டு, ஆறாவது பாட்டுன்னு நம்ம எடுத்துக்குவோமே. இந்த பாட்டை படிச்சா என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு கேட்டா குழந்தை பேரு வாய்க்கும். எப்படி திருப்புகழ்ல செகமாகியுற்று அப்படிங்கிற பாட்டை பாடினா குழந்தை பேரு கிடைக்குமோ, அதை போல இந்த கந்தர் அலங்கார பாட்டை பாடினால் கண்டிப்பாக குழந்தை பேரு வாய்க்கும் என்பது திண்ணம். முதலாவதாக பாடல். திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவண பூந்தொட்டில் ஏறி அறுவர் கொங்கை விரும்பி கடல் அழ குன்று அழ சூர் அழ விம்மி அழும் குருந்தை குறிஞ்சி கிழவன் என்று ஓதும் குவலயமே என்பது பாட்டு. இதுல அழ அழ அழன்னு அழுகையை பற்றியே வருகிறது. இந்த அழுகை என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒன்று. குழந்தை அழுதுகிட்டே பிறக்குது. அப்படி குழந்தை பிறக்கும் போது அழாம பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தை அழலைன்னா அந்த வேலையை மற்றவர்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சொல்லுவார். ஏன்னா குழந்தை அழுதாதான் ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். நம்ம அழுகையோட பிறக்கிறோம், இறக்கும் போது அந்த அழுகையை மற்றவர்களுக்கு தந்து விட்டு போகிறோம். பிறக்கும் போது நாம் அழ வேண்டும், இறக்கும் போது நமக்காக பிறர் அழ வேண்டும். அதுதான் சரியாக. எத்தனை பேர் அதிகமாக அழுகிறார்களோ அந்த அளவுக்கு நாம் சிறந்தவர்களாக வாழ்கிறோம் என்பது அர்த்தம். இந்த இடத்துல அழ அழ அழன்னு சொல்றாங்களே, நாம் அழுவது, நம் வீட்டிலே குழந்தை அழுவதெல்லாம் நாம் சந்தோஷப்படுவதற்காக. இங்கே ஒருத்தர் அழுகிறார். யார் அழுகிறார்? முருகப்பெருமான் அழுதார். அந்த முருகனுடைய அழுகை சூரபத்மனுடைய இறப்புக்கு காரணமாக இருந்தது. சூரபத்மன் அழ வேண்டும், ஐயோ இறக்க போறோமே அப்படின்னு அழணும். அப்படி அழுதாதான் மற்றவர்கள் அழுகை இல்லாமல் வாழ முடியும். அதற்காக அழ அழன்னு வருகிறது. இந்த பாட்டுல கந்த புராணத்திலே முருகப்பெருமான் பிறந்தது, குழந்தையாக தவழ்ந்தது, பால் பருகியது என்றெல்லாம் வருகிறது. அதுதான் சொல்றாரு பாருங்க. பாட்டு இப்படி வருகிறது. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை. திருந்த புவனங்கள் என்ற, திருந்த புவனங்கள்ல இந்த உலகமெல்லாம் திருந்தி ஒழுக்கமாக வாழ்வதற்காக ஒருத்தி இருக்கா. யாரு? அவதான் அம்பாள், புவனேஸ்வரியாக இருக்கிறவள், முருகப்பெருமானுடைய தாயாக இருக்கிறவள். திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை, புவனங்களை பெற்றெடுத்தவள் பொற்பாவை, தங்கத்தை போல தகதகன்னு மின்னக்கூடியவள்.
அவள் ஈன்றவள் தான் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்றாங்க. எப்பவுமே கந்தர் அலங்காரத்தை பொறுத்தளவு அருணகிரிநாத பெருமான் முருகனுக்கு மட்டுமே டைரக்டா போய் சல்யூட் போட மாட்டாரு. அது இல்லாம அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கெல்லாம் வணக்கம் சொல்லுவார். நீங்க ஒரு இதுக்கு முன்னாடி பாடல்களை பார்த்திருப்பீங்க, ஆற்றை பேற்றை தவம் சற்றுமில்லாத அப்படின்னு ஒரு பாட்டுல ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான்னு சொல்லி எல்லாம் வல்ல சிவபெருமானுக்கு வணக்கம் சொன்னார். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பாட்டிலேயே சொல்லிட்டார், கடதட கும்ப கழித்து கிளைய கழித்தனையே அப்படின்னு சொல்லி விநாயக பெருமானுக்கு வணக்கம் சொன்னார். இந்த பாட்டுல எல்லாம் வல்ல அம்பாளை நினைவு கூறுகிறார். அம்பாளை நினைவு கூறுகிற போது சொல்லுகிறார், என்ன சொல்றாரு? திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை, இந்த உலகமெல்லாம் திருந்தி வாழ்வதற்காக இந்த உலகத்தை ஈன்றவள் பொற்ற பாவை, அழகா இருக்காளாம். இப்ப தாய் போல் பிள்ளை நூல் போல் சேலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்துல அழகாக இருக்கக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னு சொன்னா முருகப்பெருமான் தான். முருகு அப்படின்னா அழகு அப்படின்னு பெயர். நம்முடைய அழகெல்லாம் அழியக்கூடிய அழகு, முருகப்பெருமானுடைய அழகு அழியா அழகு. திருமுருகாற்றுப்படையில் அவரை பற்றி சொல்லுகிற போது கை புனைந்து இயற்றா கவின் பெரு வனப்பின் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இப்ப நம்ம நிறைய பெண்கள் வந்து அலங்காரம் பண்ணிக்கிறோம், அழகாகவே இருந்தாலும் கூட அலங்காரம் பண்ணிக்கிறோம், மேக்கப் எக்யூப்மெண்ட்ஸ் அதிகமா வாங்கி போட்டுக்கிறோம், எல்லாம் பண்றாங்க. எங்களுக்கு அழகா இருக்கணும்ல, நாங்க பியூட்டி பார்லர் போனோம்ல, பியூட்டி பார்லர் போறாங்கனாவே அவங்க பியூட்டி இல்லைன்னு அர்த்தம். இப்ப வந்து அழகுங்கிறது உள்ளிருந்து வெளிப்படுவதே வெளியே வெளியிருந்து அப்பிக்கொள்வதில்லை. இந்த பியூட்டிஷியன்ஸு, அப்புறம் இந்த அழகுக்கான பொருட்கள் இருக்கு பாத்தீங்களா, மேக்கப் பண்ற பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் என்பவை என்னன்னு கேட்டா நம்ம அழகில்லை அப்படிங்கிறத காட்டக்கூடிய விளம்பர பலகைகள். இயற்கையாகவே அழகா இருக்கிற போது இதற்கு இன்னொரு தேவை. அப்ப ஒரு அருவி அழகா இருக்கு, அருவி வந்து இல்ல நான் வந்து இன்னும் கொஞ்சம் அலங்காரம் பண்ணிக்கிறேன்னு அருவி அலங்காரம் பண்ணுமா? ஒரு பசுமையான மரம் இருக்கு, அது அலங்காரம் பண்ணி காட்டுமா? அது பசுமையாக இருப்பது அழகு. அந்த வகையில முருகப்பெருமான் மட்டும்தான் உண்மையான அழகு. முருகப்பெருமான் அழகுன்னு சொன்னா முருகப்பெருமானை பெற்றெடுத்தவள் அழகாக இருக்க வேண்டும் அல்லவா? எப்படி இருந்தாள்னு கேட்டா ஒரு அப்படியே பதுமையை போல, ஒரு பொம்மையை போல, ஒரு பாவையாக இருந்தாள்ங்கிறார் பாருங்க. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை, தங்கத்தால் செஞ்ச பொம்மை எப்படி இருக்கும் அதை போல் இருந்தாள் பொற்பாவை திருமுறைப்பால் அருந்தி, அவளுடைய தனத்தில் இருக்கின்ற திருமுலைப்பாலை முருகப்பெருமான் அருந்தினார்னு சொல்றார். கந்தபுராண செய்தி இதுல வருது. அதுக்கடுத்து வருது பாருங்களேன். அருந்தி சரவண பூந்தெட்டில் ஏறி அறுவர் கொங்கை விரும்பி. அறுவர் கொங்கைனா யாரு? 6 பெண்கள் முருகப்பெருமானுக்கு பால் கொடுத்தார்கள். இப்ப 2 பேர்கிட்ட பால் கொடுத்த விஷயத்த, குடிச்ச விஷயத்த சொல்றாரு.
எல்லாம் வல்ல சிவபெருமான் தவம் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப அசுரர்கள் படாதபாடு படுத்துகிறார்கள். அப்ப தேவர்கள் எல்லாம் போய் முறையிடலான்னு பார்த்தா அவர் தவத்துல இருக்காரு. அப்ப என்ன பண்றாங்க, மன்மதன், அவனுக்கு காமன் அப்படின்னு பேரு. ஏன் அவனுக்கு காமன் அப்படின்னு பேருன்னு கேட்டா, வாரியார் சுவாமிகள் சொல்லுவாரு, இந்துவுக்கு ஒரு காமன், கிறிஸ்துவர்களுக்கு என்று ஒரு காமன், இஸ்லாமியர்களுக்கு இது ஒரு காமன் இல்லை, எல்லாத்துக்கும் அவன் காமனாக இருப்பதால் அவனுக்கு காமன் என்று பெயர்னு வாரியார் சாமி சொல்லுவார். அவன் தான் இந்த காம இச்சை உண்டாக்கக்கூடியவன். அவன் போய் சாமி மேல அம்பை எய்கிறான். உடனே அவர் கண்ணை திறந்து பார்த்தார், சாம்பலா போயிட்டான். இதெல்லாம் நடக்குது. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்ப அம்பாள் வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சிவபெருமான கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற. கல்யாணம் பண்ணி இருக்கிற நேரத்துல தேவர்கள் வந்து முறையிடுறாங்க, சூரபத்மன் படாத பாடு படுத்துகிறாங்க சாமி, என்ன பண்றது, நீங்க ஏதாவது அதை காப்பாற்றணும், எங்களை காப்பாற்றணும்னு சொல்லும் போது எப்படி கேட்கறாங்கன்னு கேட்டா, நீ வந்து உன்னை நிகர்க்கின்ற வகைக்கு ஒரு மகனை கொடுக்கணும், ஒரு தெய்வத்தை நீ கொடுக்கணும், ஒரு கடவுளை நீ கிடக்கணும், உனக்கு ஈக்குவலா இருக்கணும் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீயே வா, நீ தங்கமா இருக்க, ஆபரணமாக அதை கட்டி தங்கமாக இருப்பது சிவபெருமான், ஜுவல்லா மாத்திக்கிறதா முருகப்பெருமான், அப்படி நீ வரணும்னு கேட்ட உடனே இவன் எனக்கு பேதகம் இல்லாதவன், எனக்கு ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் உடையவன் முருகப்பெருமானை படைக்கிறார். எப்படி படைக்கிறார், எப்படி படைக்கிறார் அப்படின்னு கேட்டா, தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறக்கிறார். நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகள் வருகின்றன. தீப்பொறிகளும் அவ்வளவு வெப்பமாக வருகிறது. அப்படி வருகிற போது வாயுவையும் வருணனையும் கூப்பிட்டு இதை கொண்டு போய் நீங்க சரவண பொய்கையில போடுங்க, அவன் குழந்தையாக வருவான் என்று சொல்ல, அந்த 6 தீப்பொறிகளும் அந்த நெருப்பே ஒரு குழந்தையாக வருகிறது. நெருப்பை சுமந்த கருப்பை, கருப்பை அவனுக்கு நெருப்பையே கருப்பையாக கொண்டு வருகிறான் எல்லாம் வல்ல முருகப்பெருமான். அப்படி வந்து வளர்கிறார். 6 குழந்தையாக சரவண பொய்கையில அவர் தவழ்கிறார். சரவண பொய்கையில் எதுல தவழ்ந்தார்னா, சரவண பொய்கையில் இருக்கக்கூடிய 6 தாமரை மலர்களின் மீது அவர் சரவண பூந்தொட்டில்னு சொல்றாங்கல்ல, நம்ம வீட்டில் இருக்கிற புடவையில கட்டின தொட்டில் அல்லது மரத்தால் செய்யப்பட்ட தொட்டில் அந்த குழந்தை தூங்கும். அது கைலாயத்து குழந்தை, நம்ம ஊர் குழந்தை இல்லை. அதனால தாமரை மலர்கள்ல தவழ்ந்ததாம். அதுக்கு பசிக்கும் இல்லையா, யார் பால் கொடுத்தார்கள் அப்படின்னு கேட்டா 6 கார்த்திகை பெண்கள் வந்து பால் கொடுக்கிறார்கள். அப்படி பால் குடிச்சாரு. இப்ப முதல்ல என்ன சொன்னாரு, முதல்ல திருந்த புவனங்கள் என்ற புட்பாவை வந்து பால் கொடுத்தான்னு சொல்றாங்கல்ல, மறுபடியும் 6 பெண்கள் பால் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்கன்னா கந்த புராணத்தை கொஞ்சம் ஜிக்ஸேக்கா சொல்றாரு. இது வந்து வரிசை பாடணும்னு சொல்வதற்கு கந்த புராணம் இல்லை, இது அலங்கார நூல், ஒரு தோத்திர நூல். அப்படி இருக்கிற போது இதுல எல்லாம் ஜிக்ஜேக்கா வரும், முன் பின் வரும், அப்படி வரும். முதல்ல முருகப்பெருமான் யார்கிட்ட பால் குடிச்சார் அப்படின்னு கேட்டா 6 கார்த்திகை பெண்கள்கிட்ட தனித்தனி 6 குழந்தைகளுக்கு 6 பேர் பால் கொடுத்தாங்க. அப்படி பால் குடித்தார் முருகப்பெருமான். இது இந்த விஷயங்கள் எல்லாம் கேட்டா நமக்கு குழந்தை பேர் வாய்க்கும் அப்படிங்கறதான் திண்ணம். இப்ப கல்யாணம் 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 அதிகமா கேட்டுக்கிட்டு இருந்தோம், அந்த விஷயத்தை படிக்கிறோம்னு வச்சுக்கலாம். இப்ப கந்த புராணத்தை படிச்சீங்கன்னா கல்யாணம் நடக்கும். ஏன்? அது 3 கல்யாணம் அதுல வருது.
பாத்தீங்கன்னா நிறைய கல்யாணங்கள் வந்து முக்கியமான 3 கல்யாணங்கள் தான். முதல்ல பார்வதி கல்யாணம், தெய்வ யானை கல்யாணம், அதுக்கு அடுத்தது வள்ளி கல்யாணம் அப்படின்னு 3 கல்யாணம் சிறப்பாக இருக்கக்கூடியது. அதை நீங்க படிச்சீங்கன்னா வீட்டுல கல்யாணம் அப்படிங்கிறது நடக்கும். இந்த இதுல குழந்தைகள் பால் குடித்தது, குழந்தையாக இருந்தது, முருகப்பெருமானை பற்றி எல்லாம் வருகிற போது இந்த பாடலை படிக்கிற போது குழந்தை பேர் வாய்க்கும். முதல்ல 6 குழந்தைகளுக்கும் 6 கார்த்திகை பெண்கள் பால் கொடுக்குறாங்க. பால் கொடுத்து அந்த குழந்தை வளர்கிற போது சிவபெருமான் சொல்றாரு, 6 பேர் தனியா இருந்தா நல்லா இருக்காதுமா, அவர்களை ஒன்றாக்கு என்று சொன்னவுடன் என்ன பண்றாங்க, அம்பாள் போய் 6 குழந்தைகளையும் ஒன்னா கட்டி பிடிச்சாலாம். கட்டி தழுவிதும் 6 குழந்தையும் ஒரு குழந்தையாக மாறிவிட்டது. அந்த குழந்தைக்கு 6 குழந்தை என்னென்ன பண்ணிட்டு இருந்துச்சு அப்படின்னு கேட்டா, துயில ஓருருவம், துஞ்சி துண்ணென எழுந்து மென்சொல் பயில ஓருருவம், ஆட ஓர் உருவம், பாட ஓர் உருவம், ஓட ஓர் உருவம், ஓடி ஒளிந்த ஒன்றை தேட ஓர் உருவமாகி சிவன் மகன் புரியலுற்றான் அப்படின்னு நம்முடைய முருகப்பெருமான் ஒவ்வொரு குழந்தை என்னென்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 6 குழந்தையும் பார்த்து ஆர்வத்துல அப்படியே கட்டி அணைச்சாலாம் அம்பாள். கட்டி அணைச்ச உடனே 6 குழந்தையும் ஒரு குழந்தையா வந்துட்டாங்க. அப்படி அந்த 6 குழந்தை ஒரு குழந்தையா ஆனதுக்கு அப்புறம் தன்னுடைய தனத்திலிருந்து பாலை கறந்து முருகப்பெருமானுக்கு எல்லாம் வல்ல அம்பாள் கொடுத்தாள். அப்படி 2 வகையாக பால் குடித்த தன்மையை சொல்லுகிறார்கள் பாருங்க. திருந்த புவனங்கள் என்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவண பூந்தொட்டில் ஏறி, முருகப்பெருமான் பூந்தொட்டில்ல, சரவண பூந்தொட்டில்ல ஏறி ஏறி அறுவர் கொங்கை விரும்பி அவங்களுடைய பாலை குடிச்சானா, குளிக்கும் போது அந்த குழந்தை அழும்ல, திடீர் திடீர்னு அழும்ல, குழந்தை அழாம இருக்குமா? இவர் அழுகிறாரு. எப்படி அழுகிறாரு? விம்மி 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 அழுகிறாரு. விம்மி அழுதா அந்த விம்முன சத்தத்தை கேட்ட உடனே நம்ம வீட்டு குழந்தைக்கு அழுதா அடுத்தவனுக்கு கஷ்டமா இருக்கும். இங்க முருகப்பெருமான் அழுகிற போது அடியவர்களுக்கு கஷ்டம் இல்லை, கொடியவர்களுக்கு தான் கஷ்டம். அந்த விம்மி அழுகிறதை கேட்ட உடனே கடல் அழுதுச்சான். கடல் அழுதுதை கேட்ட உடனே மலை அழுதுச்சான். கடல் அழ, குன்று அழ, சூர் அழ, இந்த ரெண்டுமே அழுகுதுன்னா, ஏ கடலே அழுகுதுப்பா, மலையே அசைஞ்சு அழுகுதுப்பா, அப்ப நமக்கு துன்பம் வந்து விட்டது என்று சொல்லி சூரபத்மன் அழுதானா. சூரன் அழ விம்மி அழும் குழந்தை, அந்த பேர் விம்மி அழுகுதான். எப்படி அழுகுது? ஒரு குழந்தை அழுகுது. விம்மி அழும் குருந்தை குறிஞ்சி கிழவன் அப்படின்னு குவலயம் வாழ்த்தும். அவனை வந்து குருந்து அப்படின்னா, நீங்க குருந்துன்னு என்ன அர்த்தம்னா சின்ன ஒரு மொட்டு போன்ற ஒரு குழந்தைன்னு அர்த்தம். இந்த குழந்தைய எல்லாரும் என்ன சொல்லுவாங்களா, குமரன், எப்படி கிழவன் அப்படின்னு சொல்லுவாங்களா. கிழவன் அப்படின்னா வயசான கிழவன் அர்த்தம் இல்லை. கிழவன்னா உரிமையுடையவன் அப்படின்னு ஒரு பொருள். ரெண்டாவது இளமையானவன் அப்படின்னு பொருள், முதியவன் அப்படின்னு பொருள். பெரிய ஒருத்தன் உரிமையானவன், வயசானவன், இளமையானவன் போய் குழந்தைன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு செல்லமா சொல்றாரு, கொஞ்சம் அது பாருங்களேன்.
பாருங்க, அப்பேற்பட்ட வகையில அழக்கூடிய குழந்தையை எதுக்கு சாதாரணமா அழுகல, சூரபத்மனியே இவர் அழுத உடனே அவன் கதி கலங்கிட்டானா. அப்படி அழக்கூடிய வகையில் இந்த குழந்தை அழுகிறது. இந்த குழந்தையே குறிஞ்சி கிழவன் அப்படின்னு சொல்றாங்க. முருகப்பெருமானுக்கு குறிஞ்சி கிழவன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல தமிழர்கள் நிலத்தை ஐந்தாக பதித்தார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. பாலைங்கிறது குறிஞ்சியும் முல்லையும், அதாவது மலையும் காட்டு காடும் மழை இல்லாம போயிடுச்சுன்னா அது பாலையாக மாறும். இன்னைக்கு எல்லா பக்கமும் பாலைவனம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். பாலைவனத்துல என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டா வழிப்பறி கொள்ளை தான். நம்ம ஊர்ல இப்ப வழிப்பறி கொள்ளை நடக்குதா அப்படின்னு கேட்டா நடக்குது. இந்த தேசிய நெடுஞ்சாலைகள்ல பாத்தீங்கன்னா நம்ம வாகனம் தான், நம்ம போகணும், அதுக்கு விழிப்புடன் நடக்கும் வழிப்பறி கொள்ளை அப்படின்னு வச்சுக்கலாமா? நம்ம போற வாகனம் தான், ஆனா பணம் கட்டினாதான் விடுவேன் அப்படின்னு சொல்லி நட்ட பட்ட பகல்ல பணத்தை கொடு அப்படின்னு வாங்குறாங்க இல்லையா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப இந்த வழிப்பறி கொள்ளை தான் அங்க நடக்கும். இந்த குறிஞ்சி என்பதுதான் உயர்வான இடம். குறிஞ்சிக்குரிய கடவுளாக முருகப்பெருமான் இருக்கார். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கடவுள் இருக்கார். குறிஞ்சிக்கு, அதாவது மலையும் மலை சார்ந்த பகுதினா அதுக்கு கடவுளாக இருப்பவர் யாருன்னா முருகப்பெருமான். காடும் காடு சார்ந்த பகுதி முல்லை, அதுக்கு யாரு கடவுள்னு கேட்டா திருமால். அதே மாதிரி மருதம், வயலும் வயல் சார்ந்த பகுதிக்கு கடவுளாக இருப்பவர் யாருன்னு கேட்டா வருணன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திரன் சொல்லுவாங்க. அதே மாதிரி கடலும் கடல் சார்ந்த பகுதிக்கு வருணன் தான் கடவுளாக இருப்பார். பாலை நிலத்துக்கு கொற்றவை காளி கடவுளாக இருக்கிறாங்க. இப்ப எல்லா கடவுளும் ஒன்று இருக்காங்களே, முருகப்பெருமானை ஏன் மலைக்கு கடவுளாக வைத்தார்கள்? நம்ம வீட்டுல ஒரு சின்ன சாதாரண வீடு தான். அந்த வீட்டுல நம்ம உட்காந்து பாய் போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம், இல்லை கீழே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். கீழே தான் உட்காரணும்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு நம்ம பெருமையாக மதிக்கக்கூடிய ஒருத்தர் வீட்டுக்கு வந்துட்டாரு. வந்தா என்ன பண்ணுவோம்? நம்ம வீட்டிலேயே உயர்வான சீட் எது இருக்கு, உயர்வான இருக்கை சேர் எது இருக்கோ அந்த சேர்ல உட்கார வைப்போம். எதுவுமே இல்லையா, பாயிலையாவது உட்காருங்க, நம்மளோட ஒரு படி மேல இருக்கணும். எல்லாருக்கும் ஈக்குவலா நீங்க இருக்கக்கூடாது. கல்யாண மண்டபத்துக்கு போறோம், பொண்ணு மாப்பிள்ளை எப்படி உட்கார வைக்கிறாங்க? சாதாரண சேர்லயே உட்கார வைக்கிறாங்க. ஒரு ராஜா மாதிரி ஒரு சிம்மாசன சேர்ல உட்கார வைக்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு அவங்கதான் நாயகர்கள், அதெல்லாம் அப்படி உட்கார வைக்கிறாங்க. அது மாதிரி இந்த அண்ட சராசரங்களுக்கெல்லாம் எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் இந்த உலகத்திற்கெல்லாம் உயர்வாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அதனால உயர்வான இடத்துல வைக்கணும் அப்படின்னு வச்சாங்க. அது உயர்வா இருக்குதுன்னா மலையில உட்கார வச்சாங்க. உயர்வா இருக்குது என்பதற்காக இல்ல, உலகிலேயே முதல் முதலாக தோன்றிய இடம்னா மலைதான். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாழுடு முன் தோன்றி மூத்த குடி. ஒரு காலத்துல தண்ணியில இந்த பூமி இருந்தப்ப முதல்ல வெளிப்பட்டது மலை. அந்த மலைக்கு மேல இதுதானா முருகப்பெருமான். அதனால குறிஞ்சி கிழவனாக முருகப்பெருமான் இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இதுல இன்னொரு முக்கியமான அழகு எதுன்னு கேட்டீங்கன்னு கேட்டா, கந்த புராணத்துல ரெண்டு பகுதி இதுல இருக்கு. இந்த ஒரு பாட்டை படிச்சா கந்த புராணத்தை முழுமையாக படிச்சு ஒரு பலன் கிடைக்கும். ஏன்னு கேட்டா இதுல உற்பத்தி காண்டமும் இருக்கிறது, கடைசியில யுத்த காண்டம் இருக்கிறது. முருகப்பெருமான் பிறந்ததை சொல்லக்கூடிய, அதாவது பிறந்தாரு, கார்த்திகை பெண்கள் பால் குடிச்சாரு, அம்பாள் கிட்ட பால் குடிச்சாரு, இதெல்லாம் உற்பத்தி காண்டத்திலே வரக்கூடியது. சூர் அழ, அதாவது சூரபத்மனை அழுதது என்பது யுத்த காண்டத்தை பற்றி வருகிறது. அப்படி தொடக்கமும் ஆதியும் அந்தமும் இருப்பதாக இந்த பாடல் இருக்கிறது. இந்த பாடலை படிக்கிற போது கண்டிப்பாக நமக்கு குழந்தை பேர் வாய்க்கும் என்பது சின்னம். அதே மாதிரி அம்பாளுடைய பெருமையை சொல்லக்கூடியது. இப்ப லலிதா சகசரநாமத்திலேயே அம்பாளை எப்படி தொடங்குறான்னு கேட்டா ஸ்ரீ மாதா, தாயாக இருக்கிறாள் என்று சொல்றார். தாயினுடைய பெருமை, தாய்மையினுடைய பெருமை எல்லாம் சொல்லக்கூடியதாக இந்த அருமையான ஒரு பாடல் இருக்கிறது. ஏன் முருகப்பெருமான் 6 குழந்தையாக இருக்கலாம் இல்லையா, ஒரு குழந்தையாக வரணும் அப்படின்னு கேட்டா, நம்ம 6 குழந்தை தான் எந்த குழந்தையை நம்ம வழிபடுவது என்று சொல்லி நம்ம கன்ஃபியூஸ் ஆகி விட்டுருவோம். கடவுள்கிட்டே ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும் இல்லையா? அதனால இப்போ ஒரு டாக்டர் இருக்காரு, அவர் எல்லாத்துக்கும் ஏழைகளுக்கெல்லாம் உதவி செய்யணும்னு நினைக்கிறாரு. நம்ம ஒரு சின்ன குடிசை வீட்டுல தான் இருக்கிறோம். அந்த குடிசை வீட்டுல உள்ள வர்றதுக்கான என்ட்ரி 3 அடிதான் இருக்கு. அவர் 5 அடி இருக்கார். எப்படி வருவாரு? நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம உடம்பு சரியில்லைன்னா அருள் செய்யணும், நமக்கு ஏதாவது மருத்துவம் செய்யணும்னா என்ன பண்ணுவாருன்னு கேட்டா, அந்த வீட்டுக்குள்ள வரும்போது அந்த குடிசை வீட்டுக்குள்ள குனிஞ்சு 5 அடி உயரம் உடையவர் தான் நான் தன்னுடைய உயரத்தை 3 அடியாக மாற்றி குனிந்து கொண்டு உள்ளே வந்து மருத்துவம் செய்வார். அதை போல நாமெல்லாம் எவ்வளவோ சிறுவர்கள், நாமெல்லாம் ஒரு கூர்மையான பக்தி இல்லாதவர்கள். தினம் தினம் ஒரு கடவுளை கும்பிடுவோம். திங்கக்கிழமை ஒரு சாமி, செவ்வாய்க்கிழமை ஒரு சாமி, புதன்கிழமை ஒரு சாமி, வியாழக்கிழமை ஒரு சாமின்னு கும்பிட்டுக்கிட்டு இருப்போம். அப்படிலாம் நம்ம வந்து கூர்மையான எண்ணம் இல்லாம மனம் போன போக்குல போய் கொண்டிருக்கிறோம். அதற்காக நமக்காக இறங்கி வர வேண்டும் என்பதற்காக முருகப்பெருமான் தன்னை சுருக்கி கொண்டு குறுக்கி கொண்டு வருகிறார். காமராஜர் வாழ்க்கையில ஒரு செய்தி வருகிறது. காமராஜருடைய நண்பர் ஒருத்தர், அவர் போய் என்ன கேட்கிறாரு, அவர் முதலமைச்சரா இருக்கார் காமராஜர். அப்படி இருக்கும்போது கேட்கிறாரு, இத்தனாம் தேதி நான் கல்யாணம் வச்சிருக்கேன், நீ வா அப்படிங்கிறாரு. இல்ல எனக்கு வேலை இருக்கு, நான் வரல அப்படின்ட்டாரு. அப்படியே அந்த நண்பருக்கு அப்படியே கூனி குறுகி போயிட்டார். என்ன எவ்வளவு உற்ற நண்பனா இருந்தா முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் ஹெட் வெயிட் வந்துருச்சு அவனுக்கு, என் வீட்டு கல்யாணத்துக்கு வரமாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு திட்டிக்கிட்டே போறாரு. கல்யாண தண்ணிக்கு பார்த்தா முதலமைச்சர் காரு அவர் வீட்டுல நிக்குது. யார் வீட்டுல? அந்த திருமண வீட்டுக்காரர் வீட்டுல நிக்குது. உடனே முதலமைச்சர் வந்திருக்காருன்னு சொன்னா இவர் ஓடுறாரு. இல்லடா காமராஜ் வரமாட்டேன்னு சொன்ன வந்துட்டே அப்படின்னு கேட்டா, அது ஒண்ணும் இல்லடா, நான் வர்றேன்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ? நான் பணத்துக்கு கஷ்டப்படுவேன், இன்விடேஷன்ல என் பேரை போடுவேன், நான் வருவேன்னு சொல்லி இப்ப என்ன பாக்குற கூட்டங்கள் வரும், நான் வரேன்னு சொன்னா பெரிய மண்டபமா பார்ப்பேன், செலவு அதிகப்படுத்துவேன், உட்கார்றதுக்கு சேரும் கூட கிராண்டா போடுவேன், உனக்கு செலவு வைக்கக்கூடாதுன்னு தான் இப்படி வந்தேன். நான் என்னுடைய வரும்போது எப்படி வந்தாலும் சுருக்கி கொண்டு வருகிறார். தன்னுடைய விசாலத்துக்கு நான் வரேன்னா புரோட்டோகால் படி சொல்லி அப்படிலாம் வரணும்ல, அப்படிதான் வரல. எப்படி எளிமையாக தன்னை மாற்றிக்கொண்டு ஏழைகளுடைய முதலமைச்சராக இருக்கிற அவர் வந்தார். 5 ஆண்டு ஆட்சியிலிருந்து, ஏன் 9 ஆண்டு ஆட்சியில் இருக்கக்கூடிய அவர் எப்படி இருக்காருன்னா, நம்முடைய வாழ்க்கையிலே 7 7 பிறவிக்கும் தொடரக்கூடிய பந்தமாக இருக்கும் முருகப்பெருமான் தன்னை 6 முகமாக, 6 உடலாக இல்லாமல் 6 முகத்தையும் சுருக்கி கொண்டு 6 முகம், ஒரே உடம்பு, 2 கால், அப்படி வந்து நமக்காக அருள் செய்வதற்காக வந்தான். அப்பேற்பட்ட தன்மையை, அவனுடைய பெருமையை, அவனுடைய தாராள குணத்தை சொல்லக்கூடிய அற்புதமான பாடல் இந்த பாடல். அவன் வந்து குழந்தையாக இருக்கிறான், குழந்தைன்னு நினைச்சுக்காதீங்க, அவன் குமரனாக இருக்கிறான். குமரனாக மட்டுமில்லை, நமக்கு உரியவனாக இருக்கிறான், நமக்கு நம்மளுடைய ஓனரே அவன் தான் என்று சொல்லுகிறார்கள். ஏன்?
இப்படி நினைச்சான் சூரபத்மன். கோலமா மஞ்சை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலன் என்றிருந்தேன். அவன் வந்து நிக்கிறானா, இந்த மயில் மேல நிக்கிறான் பாத்தியா முருகன். ஆமா, இந்த முருகன் சின்ன குட்டி பையன் நினைச்ச. கோலமா மஞ்சை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலன் என்றிருந்தேன். மாலையந்தனக்கும் மற்ற வானவர் தமக்கும் மூல மூர்த்தியாயிருக்கும் மூர்த்தியின் மூர்த்தி என்றோ. இவன் சாதாரண ஆள் இல்லப்பா, ரொம்ப பெரிய ஆளுப்பா, என்னையே அழிக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டானே என்று கடைசியில் நினைத்தான். நாம் கடைசியிலே நினைக்க வேண்டாம், இப்போது நினைத்து விடுங்கள். முருகப்பெருமான் மீது குழந்தையை வரம் தரக்கூடிய செல் கடவுள், அவன் குழந்தை என்று மட்டும் நினைக்காதீர்கள். குவலயத்திற்கே உரிமையுடைய குறிஞ்சி கிழவன், இந்த உலகத்திற்கே உரிமையுடையவன் அவன்தான். அதனால சூரபத்மனை போல அவனை குழந்தை என்று நினைக்காதீர்கள். அவன் குமரன், கிழவன், வயதானவன் எல்லாமாக இருக்கிறான், நமக்கு தலைவனாக இருக்கிறான் என்று இந்த பாடலை படிப்போம். இந்த பாடலை முறையாக பக்தியோடு பாராயணம் பண்ணினால் கண்டிப்பாக குழந்தை பேறு வாய்க்கும் என்பது திண்ணம். அடுத்த பதிவில் நாம் இன்னொரு கந்தர் அலங்கார பாடலுக்கான பொருளை பார்ப்போம் என்று சொல்லி இந்த அளவில் நிறைவு செய்கின்றேன். இந்த பாடல் உண்மையான அந்த வரிகள் சரியாக சீர்பிரித்து படிப்பதற்கான வரிகள் டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுத்துருக்கோம், அதை பார்த்து படித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி இந்த அளவில் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.